Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து இருக்கும் உன்னிடம் பேசவே இப்பொழுது உன் சாயப்பா நான் இங்கு வந்துள்ளேன். அனைவரின் மீதும் அன்பாக இருந்தாய், அனைவருக்கும் உண்மையாக இருந்தாய், யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை, யாரையும் ஏமாற்ற வேண்டும் என்று பழகவும் இல்லை. அனைவருக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால்தான் இப்பொழுது நான் ஏமாற்றப்பட்டு தன்னந்தனிமையில் தனி மரமாக தவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆறுதல் கூறக்கூட ஆள் இல்லை, தோள் சாய்ந்து அழக்கூட ஆள் இல்லை என்ற ஏக்கத்தோடு இருக்கின்றாயே. உன்னிடம் அப்பா நான் பேச வேண்டும். நீ யாரிடம் வேண்டுமானால் அன்பு செலுத்தலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அளவு கடந்த அன்பு உனக்கு ஏமாற்றத்தையும் கண்ணீரையும் மட்டுமே பரிசாக கொடுக்கும் என்று நான் பலமுறை கூறிவிட்டேன். ஆனால் நீ இன்று வரை நீ கேட்கவில்லை. கவலைப்படாதே, அனைத்தும் மாறும். நீ விரும்பிய நீ விரும்பியபடி நிரந்தரமான வருமானம் தந்து உன்னை துயரங்களில் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்த நான் நன்மையை மட்டும் உனக்கு அளிக்கப் போகின்றேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு உன்னை எழ வைப்பேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு, நான் பார்த்து கொள்கின்றேன். அனைத்தையும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.